என் அன்பு குழந்தையே, நீ கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். நீ எதை கேட்டாலும் அது அப்படியே நடக்கும். இங்கே உன்னுடைய கேள்வி, நான் இன்பத்தை தானே விரும்புகின்றேன், எனக்கு ஏன் துன்பம் வருகின்றது? நான் சந்தோஷத்தை தானே விரும்புகின்றேன், எனக்கு ஏன் கஷ்டங்கள் வருகின்றது? இதுதானே. இதற்கு என்னுடைய பதில் கூறுகின்றேன். நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கும். உனக்கு மட்டுமல்ல, இங்கு மனிதர்கள் எல்லோரும் அவர்கள் விரும்பியதைத்தான் அடைவார்கள். ஆனால் நீ விரும்பும் அந்த விருப்பத்தில் தான் தவறு இருக்கின்றது. ஒருவன் கஷ்டப்பட்டாவது முன்னேற வேண்டும் என்பது அவனது விருப்பமாக இருக்கின்றது. எனவே அவனது முன்னேற்றத்தில் அவன் விரும்பிய கஷ்டத்தை அனுபவிக்கின்றான். இன்னொருவன் தன்னுடைய முதுமை காலத்திற்காக பணத்தை சேமிக்கின்றான். எதற்காக என்று கேட்டால், முதுமை காலத்தில் ஏற்படும் நோய்க்காக, அதன் மருத்துவ செலவிற்காக நான் இப்போதே பணத்தை சேமிக்கின்றேன் என்று கூறுகின்றான். அவன் விருப்பப்படியே அவன் முதுமை காலத்தில் நோய்களை அனுபவிக்கின்றான். அவரை போல் இருக்க வேண்டும், இவரை போல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அவரும் இவரும் வெளித்தோற்றத்தில் நன்றாக இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் உள்மனதில் படும் கஷ்டங்களும் வெளி உலகம் காணாமல் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளையும் அவரை போல் இவரை போல் என்று விரும்பிய அவனும் அவர்கள் துன்பத்தை அவன் விரும்பியபடியே அனுபவித்துக் கொள்கின்றான். நான் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாகவே இருப்பேன் என்று நினைக்கும் ஒருவன் அவன் விருப்பப்படியே எப்போதும் சந்தோஷமாகவே இருக்கின்றான். அது இருந்தால்தான் சந்தோஷம், இது இருந்தால்தான் சந்தோஷம் என்று ஒரு முடிவிற்கு வந்த ஒருவன் அதுவும் இதுவும் கிடைக்கும் வரை அவனது சந்தோஷத்தை ஒத்தி வைத்தே அனுபவிக்கின்றான். பிச்சை எடுத்துதான் பிழைக்க முடியும் என்று கூறுபவன் பிச்சை எடுத்துதானே ஆக வேண்டும். இவ்வாறு மனிதன் எல்லா நன்மைகளிலும் ஒரு தீமையை உட்புகுத்தி அதை விரும்பவும் ஆரம்பிக்கின்றான். விருப்பப்படி விரும்பியபடி இருப்பதுதானே இன்பம். ஆக நீ எதை விரும்புகின்றாயோ, எதை நோக்கி உன்னுடைய எண்ணங்கள் பாய்கின்றதோ அதுவே இங்கு நடக்கின்றது. இப்படி இருந்தால்தான் இன்பம், அப்படி இருந்தால்தான் இன்பம் என்று நீ வேண்டியதால் தான் உன்னுடைய விருப்பப்படி நடக்கின்றது. ஆனால் அது நடக்கும்போது அதை இன்பமாகவே நீ உணர்வதில்லை. அதாவது எதை எந்த கோணத்தில் அணுகினாலும் அந்த கோணத்தில் பிரதிபலிப்பதுதான் இந்த வாழ்க்கை. எனவே நீ மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னுடைய விருப்பங்களை அல்ல, உன்னுடைய சிந்தனைகளை. சற்றேனும் சிந்தித்து உன்னுடைய விருப்பங்களையெல்லாம் எதிர்மறை வார்த்தைகளன்றி நேர்மறையான வார்த்தைகளால் நிரப்பிக்கொள்.
கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டும் என்பதல்ல உன்னுடைய விருப்பம். உன்னுடைய இஷ்டப்படி நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்துக்கொள். தடைகளை எல்லாம் தாண்டி முன்னேற வேண்டும் என்பதே உன்னுடைய விருப்பமாக இருக்க வேண்டாம். தடைகளே இல்லாமல் தாராளமாக முன்னேறுவேன் என்பதை உன்னுடைய விருப்பமாக மாற்றிக்கொள். அப்பொழுது தடைகளே வந்தாலும் அது உன்னை பாதிக்காது. புரிந்து கொண்டாயா? இது புரியவில்லை என்றால் மீண்டும் கேள். உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் உன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்றது. நீ எதை அணுகுகின்றாயோ அதுவே உனக்கு கிடைக்கின்றது. நீ எதை விரும்புகின்றாயோ அதுவே உனக்கு நடக்கின்றது. சரியாக எண்ணிக்கொள், சரியாக விரும்பிக்கொள். இதை புரிந்து கொண்டு உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கொள். நீ விரும்பியபடி உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில், புகழப்படும் இடங்களில் அடக்கமாயிரு, நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு, நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்பாய் இரு. உலகம் உன்வசமாகும். வெறும் பெருமைக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதே. உன்னுடைய மன நிறைவுக்காக உனக்கு பிடித்த விஷயத்தை மன நிறைவுடன் செய். பிறரை பற்றி விமர்சிக்கும் முன் நாம் அந்த இடத்தில் இருந்திருந்தால் இதை செய்வோமா என்று அவரின் மனநிலையை பற்றி புரிந்து கொள்ள முயற்சி செய். அதன் பிறகு உன்னுடைய மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிப்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என்பதை. உனக்கு வரும் விமர்சனங்களையும் கருத்தில் கொள்ளாமல் கடந்து சென்று போய்க்கொண்டே இரு. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் சிந்தனைகளும் சொல்களும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு நன்மை செய்யும் எனில் இறைவனை நீ தேட வேண்டிய அவசியமில்லை. இறைவனே உன்னை தேடி வருவார். குழந்தையே, ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன் அப்பா பெருமாளை தவிர உனக்கு ஒன்றும் முக்கியமில்லை. மற்ற அனைத்தும் நீயாக உருவாக்கி கொண்டதுதான். அவை மாயமான இன்பம் தரும். அதை கண்டு நீ ஏமாறாதே. வாழ வழியில்லை என்று புலம்பாதே. நீ பயணிக்கும் வாழ்க்கைதான் உன்னுடைய பாதை என்று நம்பிக்கையோடு நடைபோடு. இந்த உலகமே பாவ புண்ணியங்களால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவரவர் மனமே அவரவருடைய வாழ்க்கை. என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவெடுப்பதை போன்று என்ன செய்யக்கூடாது என்பதையும் சேர்த்து முடிவெடு. உன்னுடைய கண்ணீரை நீயே துடைத்துக் கொள்ளும் போது உன்னுடைய மனம் தெளிவாகும். குழந்தையே, தேவையான எண்ணங்களை மட்டுமே சிந்திக்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டால் நினைத்த வேலையை வெற்றிகரமாக முடித்து விடலாம். வெற்றியோ தோல்வியோ எந்த செயலையும் துணிந்து நடத்து.
நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உன்வசமாகும். பெரும் சாதனைகளை நிகழ்த்த மூன்று நிலைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம். உனக்கு நிகழும் அனைத்தும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது. அதனால் எது நடந்தாலும் எதை இழந்தாலும் அனைத்தும் நன்மைக்கே என்று கடந்து செல்ல பழகு. என்னை மீறி உனக்கு ஒன்றும் நடந்து விடாது என் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை நோக்கி வரும் என் ஆசீர்வாதங்களை ஏற்க தயாராக இரு. எக்காரணத்துக் கொண்டும் நிராகரித்துச் சென்று விடாதே. இறுதி வரை கேட்டு நிறைவாக என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். நீ இன்று ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளாய் என் தங்கமே. உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன். உன்னுடைய எண்ண ஓட்டம் என்பது என்னிடம் வந்த பிறகுதான் உன்னை வந்து சேரும். சில நேரங்களில் தன்னம்பிக்கையோடுதான் இருக்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் ஏன் உன் மனதில் குதர்க்கமான சிந்தனைகள் தோன்றுகின்றது? நீயே உன்னை கேட்டுக்கொள்கின்றாய். நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவள் இல்லையே, பிறகு ஏன் என் மனம் இவ்வாறு யோசிக்கின்றது என்று பலமுறை உன்னை நீயே கேட்டுக்கொள்கின்றாய். நேர்மறையான எண்ணங்கள்தான் வரவேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கின்றாய். உன்னையும் மீறி உன் மனம் எதிர்மறையான சிந்தனைகளை யோசிக்கத் தொடங்குகின்றது. மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி கழன்று விழுந்தால் வண்டி தறிகட்டு அடங்காது ஓடுவது போன்று சில நேரங்களில் உன் எண்ணங்கள் இங்கும் அங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. உன் எண்ணம் எனும் அச்சாணியை கட்டுப்படுத்திக் கொள். ஒன்றை புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் கூட நாம் நீந்தி விடலாம். ஆனால் காட்டாற்று வெள்ளம் போல் நீர் இருந்தால் அதில் எவராலும்